நெய்வேலி NLC Malaiyadikuppam மற்றும் செட்டிப்பாளையத்தில் அரசு சர்வாதிகார போக்கோடு செயல்படுவதாக தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் வேல்முருகன் குற்றம் சாட்டியுள்ளார். கடலூர் மாவட்டம் புலியூரில் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் அரசியல் பயிலரங்கம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், சமீப காலமாக சட்டம் ஒழுங்கு காவல்துறையின் போக்கு கண்ணியமாக இல்லை என்றார். போராட்டத்தில் ஈடுபடும் பெண்களை காட்டுமிராண்டித்தனமாக காவல்துறையினர் இழுத்துச் செல்கின்றனர் என்றும் அரசியல் கட்சியினரை கைது செய்வதாகவும் கூறினார். இதற்குரிய விளக்கத்தை தமிழ்நாடு அரசு உடனடியாக வெளியிடவில்லை என்றால் மக்களை திரட்டி போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாகவும் அப்போது அவர் தெரிவித்தார்.
அப்பாவி பொதுமக்களை துன்புறுத்தலுக்கு செய்து கொலை மிரட்டல் விடுவது போல் இன்றைக்கு எங்களை காவல்துறை மிரட்டுகிறார்கள் என்று பொதுமக்கள் பதிவு செய்கிறார்கள். ஏன் இந்த மிரட்டல்? யாருக்காக நீங்க வேலை செய்றீங்க? மக்கள் தான் உங்களுக்கு எஜமானர்கள். மக்கள் வரி பணத்தில் சம்பளம் வாங்குகின்ற காவல்துறை, வருவாய்த்துறை ஏன் இவ்வளவு மோசமாக நீங்க இவ்வளவு ஒரு இரும்பு கரம் கொண்டு அந்த மக்களை அடக்கின்றீர்கள்?